Friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரயில்வே ஜாப் வந்து வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில் தான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆமாங்க, ரயில்வே துறையிலேருந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. என்ன மாதிரியான போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Ticket Clerk போஸ்ட்டுக்கு தாங்க இவங்க வந்து வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. உங்களுக்கு ஓவராலாக பார்த்திங்கன்னா 3445 வேகன்சிஸ் வந்து ஓவராலாக வந்து விட்டுருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 12th pass பண்ணியிருந்தாவே போதுமானது. 12th pass to any degree நீங்கள் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 20/10/2024 தாங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். இது எப்படி அப்ளை பண்ணலாம், என்னென்ன கேட்டகரிஸ்லலாம் வந்து விட்டுருக்காங்க, இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டிலிருந்து விட்டுருக்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் பப்ளிகேஷன் இன் RRB வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 20/9/2024 நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சுங்க. ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆயிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா 21/9/2024 வந்து ஓப்பன் ஆயிருக்குங்க. க்ளோஸ் ஆகிற டேட் வந்து பார்த்திங்கன்னா 20/10/2024 வந்து க்ளோஸ் ஆகுது. பிஃபோர் 12 o'clock நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறக்கான டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 20/10/24லேருந்து 22/10/24 வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் கரெக்ஷனுக்கான டேட் வந்து 23/10/2024லேருந்து 1/11/2024 வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு வந்து பாருங்கள். Commercial cum ticket clerk, train clerk, account clerk cum typist, junior clerk cum டைப்பிஸ்ட்டுன்னு சொல்லி 4 கேட்டகரிஸில் வந்து போஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. உங்களுக்கு இங்கே பார்த்திங்கன்னா வந்து தெரியும், அதான டீட்டெயில்ஸ் வந்து அந்த போஸ்ட்டுக்கான டீட்டெயில்ஸ், இனிஷியல் பே இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு under graduate post with minimum educational qualification வந்து 12th pass பண்ணியிருந்தாவே போதுமானது தான். ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 18 to 33 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகி 33 வயசுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன கேட்டகரிஸில் வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிஷியல் பேவே வந்து 21,700 ரூவா வந்து தராங்க. டோட்டல் வேக்கன்சின்னு வந்து பார்த்திங்கன்னா 2022 வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. அதாவது ஓவரால் வேக்கன்சிஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்குக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வேக்கன்சிஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 19,900 ரூவா வந்து உங்களுக்கு வந்து இனிஷியல் பே வந்து தராங்க. 361 வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு 19,900 ரூவா இனிஷியல் பே, 990 வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. ட்ரெயின் கிளர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே இனிஷியல் பே தாங்க, 19,900 ரூவா. 72 வேக்கன்சிஸ் வந்து ட்ரெயின் கிளர்க்குக்கு வந்து விட்டுருக்காங்க. இப்படி ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா 3445 வேக்கன்சிஸ் வந்து ஓவராலாக வந்து இந்த 4 கேட்டகரிஸ்லேயும் வந்து விட்டுருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா computer based typing skill test வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து டைப்பிங் டெஸ்ட் வந்து நடக்கும்னு பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கும் ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் இந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே வந்து டைப்பிங் டெஸ்ட் வந்து நடக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா சிபிடி, அதாவது சிபிடி 1 சிபிடி 2ன்னு சொல்லி ரெண்டு ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா சிபிடி 1. இந்த சிபிடி 1க்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து 90 மினிட்ஸ் வந்து நடக்கும். அதில் ஜென்ரல் அவேர்னஸ் வந்து 40 questions, mathematics 30, general intelligence and reasoning வந்து 30, டோட்டலாக வந்து 100 கொஷின்ஸ் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு 120 மினிட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த first stage of computer based டெஸ்ட்டுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து இருக்குதுங்க. அது வந்து 1/3 ஆஃப் மார்க்ஸ் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க ஈச் ராங் ஆன்சருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மேத்தமெட்டிக்ஸ்க்கான சிலபஸ்ஸு, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்க்கான சிலபஸ்ஸு, ஜென்ரல் அவேர்னஸ்க்கான சிலபஸ், இதையுமே ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சிபிடியில் நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகணுன்னா இதுக்கான உங்களுக்கு பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க கேஸ்ட் கேட்டகரிஸ் வைஸில். இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் சிபிடி டெஸ்ட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடுவீங்க. இந்த செகண்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குமே வந்து எக்ஸாம் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து 90 மினிட்ஸ் வந்து எக்ஸாம் வந்து நடக்கும். அதில் ஜென்ரல் அவேர்னஸ் வந்து 50 questions, mathematics 35, general intelligence and reasoning வந்து 35 கொஷின்ஸு, டோட்டலாக 120 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு 90 மினிட்ஸில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 120 மினிட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராங் ஆன்சருக்கு, ஈச் ராங் ஆன்சருக்குமே வந்து பார்த்திங்கன்னா 1/3 ஆஃப் மார்க்ஸ் வந்து மைனஸ் ஆகும். அதாவது நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து இருக்குது. இதுக்குமே ஆன சிலபஸ்மே வந்து mathematics, general intelligence and reasoning, general அவேர்னஸ்க்கான syllabus வந்து சொல்லிட்டாங்க. இதுவுமே வந்து பார்த்துக்கங்க. இதில் நீங்கள் குவாலிஃபை ஆகணுன்னா இதுக்கான மினிமம் பர்சன்டேஜ் மார்க் வந்து எவ்வளோ எடுத்துருக்கணும், அதாவது ஓபிசி கேண்டிடேட்ஸ்னால் 30%, அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்ஸ் 40%ன்னு சொல்லி ஒவ்வொரு கேட்டகரிஸ்லையுமே வந்து சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நீங்கள் வந்து ரெண்டுமே கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து நடக்கும். இந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கும் ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் இந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே உங்களுக்கு வந்து டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து காமனாக வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நடக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆஃபர் லெட்டர் வந்து கொடுக்குற மாதிரி தான் வந்துருக்கும். இந்த டேபிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக வந்து சொல்லியிருப்பாங்க என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து டைப்பிங் டெஸ்ட் வந்து நடக்கும், மித்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கு வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து காமன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான நேஷ்னாலிட்டி அண்ட் சிட்டிசன்ஷிப் வந்து சொல்லியிருக்காங்க. எந்தெந்த நேஷ்னாலிட்டி என்னென்ன சிட்டிசன்ஷிப்பில் இருக்கணும்னு அதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டு, அதாவது upper age limit, date of birth வந்து கொடுத்துட்டாங்க ஒவ்வொரு கேட்டகரிஸ்க்குமே. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 18 to 33 இயர்ஸுங்கிறதான் வந்து காமனு, ஒன்ஸ் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஓபிசி கேண்டிடேட்ஸ் அப்படின்னா +3 இயர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னால் +5 இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனு, PWD கேண்டிடேட்ஸ்க்குன்னு சொல்லி ஒவ்வொரு கேட்டகரிஸ்க்குமே தனித்தனியாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா காமனாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோனா 500 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 400 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க ஃபஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சிபிடி, அதாவது first stage of computer based test நீங்கள் எழுதுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து 400 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. அதே வந்து PWD candidates, female, transgender, ex serviceman, SC ST candidates, economically backward class இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா காமனாக 250 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 250 ருபீஸுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க ஒன்ஸ் நீங்கள் வந்து first stage of computer based test முடிக்கும்போது. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலிமா தான் பண்ண முடியும். அது டெபிட், கிரெடிட் கார்ட்ஸு அல்லது யூபிஐ இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா how to அப்ளைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்னென்ன ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு நல்ல வேக்கன்சிலேயே வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.